கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார். அந்த நாட்களிலே மனோவா என்ற ஒரு மனுஷன் இருந்தார். அவருடைய மனைவி மனோவாவும் இருந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. அநேக நாட்களாய் குழந்தை இல்லாதபடியினால் அவர்கள் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் அவர்களுக்கு முன்பதாக, அவருக்கு மனோவாவுக்கு முன்பதாக அவர் தரிசனமானார். இவைகளெல்லாம் இஸ்ரவேல் நாட்டிலே நடந்த சம்பவங்கள். அப்பொழுது தரிசனமான அந்த தேவ கர்த்தருடைய தூதனானவர் அவனிடத்திலே சில காரியங்களை அவர் சொன்னார். உன் மனைவி கர்ப்பவதி ஆவாள், ஆனால் கர்ப்பவதியான அவள் அவளும் நீங்களும் திராட்சை ரசத்தினாலும் மதுவினாலும் நீங்கள் தீட்டுப்படலாகாது என்பதாக அவர் தெரிவித்தார். அதோடு கூட மாத்திரமல்லாமல் அவனுடைய தலையில் சவரகன் கத்தி படக்கூடாது என்று அவர் அவர் வேண்டுகோள் வைத்தார். அவர் வந்து அந்த மனோவா மனோவாவை பார்த்து அவர் குறிப்பிட்டார், சகர சவரகன் கத்தி தலையிலே படக்கூடாது, தீட்டான யாதொன்றையும் புசிக்க கூடாது, தொடக்கூடாது என்பதாக அவர் அந்த தூதனானவர் அந்த மனோவாவினிடத்திலே அவர் சொன்னார். திராட்சரசமும் மதுவும் குடியாமல் கர்த்தருக்கு முன்பதாக அந்த குழந்தையை பரிசுத்தமாக வளர்க்க வேண்டும் என்பதாக சொன்னார். சொல்லி அவர் சென்ற சில நாட்களுக்கு பிற பின்பதாக அவர் ஒரு குமாரனை பெற்றெடுத்தார். மனோவா அவர்களுக்கு ஒரு குமாரன் பிறந்தார். அந்த குமாரனின் பெயர் சிம்சோன். சிம்சோன் கர்த்தருக்கு முன்பதாக இஸ்ரவேல் நாட்டை இருபது வருடங்களுக்கு மேலாக இருபது வருடங்களாக அவர் நியாயம் விசாரித்து வந்த ஒரு நியாயாதிபதியாக இருந்தார். அவர் செய்த அவர் மூலமாய் கர்த்தர் செய்த அதிசயங்கள் ஒன்றிரண்டை நாம் பார்க்கலாம். முதலாவதாக ஒரு பெரிய காரியமாக பெலிஸ்தியர்கள் ஒரு மூவாயிரம் பேர் அவரை வளைந்து கொண்டு அவரை பிடித்து காசா பட்டணத்திலே ஒரு இடத்திலே அவரை வைத்திருந்தார்கள். புது கயிறுகளை போட்டு அவரை கட்டி வைத்திருந்தார்கள். ஆனால் சிம்சோனோ அந்த இடத்தை விட்டு அவர் எழும்பி அவர் செல்லுகின்ற பொழுது அந்த பட்டணத்தினுடைய பட்டணத்தினுடைய அந்த முகப்பு, அதனுடைய அந்த கதவுகளின் தாழ் கதவுகளின் நிலை முதலாவது அந்த எல்லாவற்றையும் பெயர்த்து கொண்டு அவர் சென்றார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லேலூயா. எவ்வளவு பலம்! கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் இறங்கின பொழுது அந்த கட்ட அந்த கட்டடத்தில் உள்ள நிலையை பெயர்த்து கொண்டு அவர் மலை உச்சிக்கு சென்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு கூட மாத்திரமல்லாமல் ஒரே ஒரு தாடை எலும்பை கொண்டு, கழுதையின் எலும்பை கொண்டு ஆயிரம் பெலிஸ்தியர்களை அவர் வீழ்த்தினார். கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் இறங்குகின்ற பொழுது. எனவேதான் அவர் அதிசயமானவர் என்று.